ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் எடுத்துக்கிற தலைப்பு, திருமணம் என்பது ஒரு உடலுறவுக்காக மட்டுமா, தாம்பத்தியம் என்பதற்காக மட்டுமா? ஸோ திருமணம் என்பது அதனுடைய அடிப்படை பொருள் என்ன, நாம் எப்படி எந்த விதத்தில் எடுத்துக்கணும், அந்த திருமண பந்தத்தின் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க வரப்போகுது. ஸோ அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கும் இந்த வீடியோ ஒரு வாழ்க்கையில் ஒரு முக்கியமான ஒரு மாற்றத்தை உருவாக்கும். நாம் எந்த அளவுக்கு ஒரு கணவன் மனைவி, மனைவி கணவனை இவ்வளவு நாளாக ஏன் நம்ம மிஸ் பண்ணிட்டோம் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு வருத்தத்தை உண்டு பண்ணும். இதுவரைக்கும் எப்படி இருந்தாலும் சரி, இந்த வீடியோவை கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்குள்ள ஒரு மாற்றம் வரும். உங்களுடைய வாழ்க்கையும் மிக பிரகாசமாக இருக்கும். உங்களை பார்த்து உங்களுடைய குழந்தைகளுடைய வாழ்க்கையும் மிக பிரகாசமாக மாறும் என்பது மாற்று கருத்து கிடையாது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. வாழ்க்கைக்கு ஒரு கணவன் மனைவி உறவுக்கு என்னென்ன அர்த்தங்கள் இருக்குது, எப்படியெல்லாம் புரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி ஒரு புது புது கருத்துக்களை நீங்கள் கொடுக்குற ஒரு சப்ஸ்கிரைப் மூலமாகவும் ஒரு லைக் மூலமாகவும் ஒரு கமெண்ட் மூலமாகவும் எனக்கு ஒரு புது புது அர்த்தத்தை நான் வித்தியாசமான கோணங்களை தேடி கண்டுபிடிப்பேன். நீங்கள் கொடுக்குற ஊக்கம்தான் எனக்கு உற்சாகத்தை தருது. அந்த விதத்தில் உங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். சரி, இப்போ நம்ம ஹெட்டிங்கில் கொடுத்துருப்போம்ல, திருமணம் என்பது உடல் உறவுக்காக மட்டுமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. என்னைய பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய முன்னோர்கள்லாம் சொல்லுவாங்க தெரியுமா, அதாவது திருமணம் என்பது ஆயிரங்காலத்து பயிர். நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க, வீட்டை கட்டிப்பாரு கல்யாணத்தை பண்ணிப்பாருன்னு. அது போலத்தான் ஒரு புனிதமான திருமணம் என்பது இந்த உலகத்திற்கு ஒரு மனித இனத்தை அன்பளிப்பாக ஒரு கிஃப்டாக கொடுத்து அவர்களை நல்வழிப்படுத்தி ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்து பரம்பரை பரம்பரையாக அடுத்த தலைமுறை தலைமுறையாக எடுத்து செல்லக்கூடிய இந்த உறவுக்கு பெயர்தான் திருமண பந்தம்.
அதாவது திருமணம் என்பது ஒரு சம்பிரதாயத்துக்காக மட்டும் நினைக்காதீங்க. அந்த திருமண பந்தத்தில் ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் ஒரு புனிதமான காதலை வெளிப்படுத்தக்கூடிய, அதாவது ஒரு திருமணத்திற்கு முன்னுதான் காதலிக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. அவர்களுடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு புரிந்துணர்வு இருக்குதோ அந்த அளவுக்கு திருமணம் முடிந்த பிறகு ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றாற்போல் மாறி வாழ்க்கை நடத்தக்கூடிய அந்த பந்தத்திற்கு பேர் தான் ஒரு புனிதமான உறவு, கணவன் மனைவி உறவு. எல்லாரும் சொல்லுவாங்க, ஒரு தாம்பத்தியம் என்பது திருமணம் முடிஞ்சிச்சுன்னா ஒரு லைசன்ஸ் மாதிரின்னு. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த வேர்டு முழுக்க முழுக்க தவறானது. ஒரு உதாரணத்தை சொல்லணும் பாருங்களேன். இப்ப ஒரு சிறந்த கணவன் மனைவி, ஒரு சிறந்த தம்பதியர் எப்படி இருப்பாங்க தெரியுமா? மனைவி என்பவள் ஒரு காட்சி பொருள் இல்லைங்க. மனைவி என்பவள் ஒரு அழகான வாழ்க்கை. அந்த அழகான வாழ்க்கையை அவங்க யாருங்க? நம்ம உடல்ல பாதி, உசுருல பாதி. நம்ம என்ன பண்ணணும் அவங்களுக்காக? அவங்க எது கேட்டாலும் நம்ம செய்ய தயாரா இருக்கணுங்க. என்ன அழகு, என்னங்க அழகு? அழகு என்பது 30, 35, 40 வயசு வரைக்கும் தாங்க அழகு. அது பிறகு உங்களுடைய கடைசி காலம் வரைக்கும் எடுத்து சென்று குழந்தையை போல், அதாவது எப்படி தெரியுமா, ஒரு 75 வயது ஆன பிறகு மனைவி போயிடுவாங்க. ஐயோ ராசாத்தி, நான் ஒரு ஆஸ்பத்திரி போனதில்லை, தலைவலிக்கு மாத்திரை எடுத்துக்கிட்டதில்லை, குடும்பம் மனைவி, குடும்பம் மனைவி பிள்ளைங்கன்னு இப்படி சந்தோஷமா இருந்த என்னைய இப்படி ஒரு மூலையில உட்கார வச்சுட்டியே, என்னைய விட்டுட்டு போயிட்டியே செல்லம், என்னை விட்டுட்டு போயிட்டியே செல்லம், என்னைய கூட்டிட்டு போயிருக்க கூடாதா அப்படின்னு சொல்லி ஒரு சொட்டு கண்ணீர் வடிப்பாரு பாருங்க. அதுதாங்க மனைவி மேல உள்ள ஒரு பாசம், அதுதாங்க காதல். இன்னைக்கு என்னை யாரு பாப்பா, எனக்காக யார் இருக்கா அப்படின்னு தலையை கையை வச்சுட்டு இப்படி உட்கார்ந்துருப்பா பாருங்க. அந்த தருணம்லாம் யாருக்குமே வந்துடக்கூடாது. ஸோ நம்மளுடைய மனைவியும் நம்மளுடைய கடைசி காலங்களிலும் கண்டிப்பாக எல்லாரும் உறுதுணையாக இருப்பாங்க. இந்த பூமிக்கு ஒரு புனிதமான மனித இனத்தை ஒரு கிஃப்டாக கொடுக்குறாங்க பாருங்க. அதில் வர்ணிக்கிறதுக்கு வார்த்தையே கிடையாது.
இன்னொரு முறை பார்த்தோம், எப்படின்னு பார்த்தோம் பார்த்தீங்களா? அதாவது ஒரு கணவனுக்கு 80 வயது. அப்ப நீங்க வீட்டில் ஒரு உயிரற்ற பொருளா எங்கேயோ ஒரு மூலையில் ஒடுங்கித்தான் இருக்க முடியும். இந்த கண்ணமெல்லாம் சுருங்கி பல்லெல்லாம் எதுவுமே இருக்காது, அப்படியே பொக்கப்பலா அப்படித்தான் இருக்கும். அப்படி இருக்கிற தருணத்தில் ஒரு எலெக்ஷன் நடக்குது. அப்போ எலெக்ஷனுக்கு குடும்பத்தோட எல்லாரும் போவாங்க. அப்போ அந்த வீட்டில் இருக்கக்கூடிய என்ன சொல்லுவாங்க தெரியுமா? இவரை கூட்டிக்கிட்டு போகணும், ஆட்டோ பிடிக்கணும், அப்பப்பா எதுக்கு இந்த வேண்டாத வேலை, இந்த இதுவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரும் ஓட்டு போட போயிடுவாங்க. அப்போ ஒரு வயதான அம்மா, அவங்களுக்கும் ஒரு நரைச்ச முடியோட, என்னங்க விடுங்கங்க, எல்லாம் நம்ம பிள்ளைங்க தானே போயிட்டு போகிறாங்க, இந்த வாழைப்பழத்தை சாப்பிடுங்கன்னு சொல்லி வாழைப்பழத்தை கொடுத்து கூடவே ஒரு செம்பு தண்ணியை கொடுப்பாங்க. அதற்கு பெயர்தான் உண்மையான காதல். அவங்க வேற யாரும் இல்லை, அந்த கணவரை நேசிச்ச மனைவி. வேற யாராவது சொல்லுவாங்களா பாருங்க. இன்னும் சொல்ல போனா உங்க பையனோட ரேஷன் கார்டுல அந்த அம்மா அப்பா பேர் கூட இருக்காதுங்க, அதெல்லாம் காணாம போயிடும். இன்னும் வேற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, இப்ப ஏய் ராசாத்தி இங்க வாடி, நம்ம பக்கத்து தெருவில் எங்க அண்ணன் ஹாஸ்பிட்டல் இருந்து டிஸ்சார்ஜ் ஆகி வந்துட்டாரு, வா ஒரு வாட்டி போய் பார்த்துட்டு வந்துடுவோம், இங்க வா போயிட்டு வருவோம்னு சொல்லி அவங்களையும் ராசாத்தின்னு சொல்லி அன்பா அரவணைக்கிற அவர் மனைவியும் கூட்டிக்கிட்டு சந்தோஷமா போயிட்டு கொண்ட காமிச்சிட்டு, இவர் எங்கெல்லாம் போறாரோ அங்கேயும் போய் கூட்டி கொண்ட காமிச்சு எல்லாம் பார்த்து சந்தோஷப்படுத்தி திருப்தி வர்றாருல, அதுக்கு பேர் தாங்க காதல், அதற்கு பேர் தாங்க திருமண பந்தம். எல்லாவற்றுக்கும் மேலாக, ஏ இந்தடி அம்மா போயிட்டு உங்க அப்பாவை போய் பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்லி வழி அனுப்பி வைப்போம். வழி அனுப்பி வச்சுட்டு அப்புறம் என்ன பண்ணுவோம்? ஐயோ நம்ம ராசாத்தி எப்போ அங்கிருந்து வருவா, நம்ம ராணி எப்போ அங்கிருந்து வருவா, நம்ம ஏஞ்சல் எப்போ இருந்து அங்கே வருவா, இப்படி பஸ் ஸ்டாண்டை போய் பஸ் ஸ்டாண்டை போய் பார்த்துட்டு பார்த்துட்டு வருவாங்க. எதுக்கு? மாமனார் வீட்டுக்கு போனாங்கல்ல அவங்க அம்மா அப்பா பார்க்கறதுக்கு, நம்ம மனைவி எப்போ வருவா எப்போ வருவான்னு அந்த பஸ் ஸ்டாண்டை போய் திரும்பி திரும்பி பார்த்துட்டு வருவாங்க. இதற்கு பேர் தாங்க திருமண பந்தம்.
பிள்ளைங்க அம்மாவை தேடுறாங்களா என்னங்கிறது தெரியாது, ஆனால் கணவர் கண்டிப்பாக தேடுவார். ஏ அம்மா, ஏ ராஜா, அம்மா உங்கள் ஐயாட்டு போயிருக்காங்க, ஃபோன் பண்ணு ஒருட்டு, எப்போ வர்றாங்க, எந்த பஸ்க்கு வர்றான்னு கேளு அப்படின்னு சொல்லி பசங்களை கூப்பிட சொல்லுவாங்க. அவங்களும் பசங்களும் கூப்பிடுவாங்க. ஒரு தடவை, ரெண்டு தடவை, மூணு தடவை, 20 தடவை கூப்பிடுவாங்க. இந்தா வர்றேன், இந்தா வர்றேன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இவரும் வாசப்படியை போய் பார்க்குறதும் பஸ் ஸ்டாண்டை போய் பார்க்குறதும் பார்த்து பார்த்துட்டு வருவார். அதற்கு பேர் தாங்க ஒரு திருமண பந்தம். அதன் மூலமாக உருவாக்கக்கூடிய காதல் இருக்கு பாருங்க, அதுதாங்க புனிதமான காதல். இன்னும் சொல்லணும் அப்படின்னா, அதாவது பேச்சுலர் மனைவி எப்போ அவங்க அம்மா வீட்டுக்கு போவாங்க, நம்ம எப்போ ஃப்ரெண்ட்ஸோட சுற்றலாம், நல்லா ஒரு பார்ட்டி கொண்டாடலாம் அப்படின்னு நினைக்கிற இந்த உலகத்துலையும் இந்த காலகட்டத்திலையும் அப்பா வீட்டுக்கு போன மனைவி எப்போ திரும்பி வருவாங்க, அப்பா வீட்டுக்கு போன மனைவி எப்போ திரும்பி வருவாங்கன்னு அவங்கள பார்த்து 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 ஏங்கி கிடக்கிறதுக்கு பேர் தாங்க உண்மையான காதல். அதுவும் ஒரு வகையான திருமண பந்தங்க. இப்போ புரியுதாங்க திருமண பந்தம்னா என்ன? அது வெறும் உடல் உறவுக்காக மட்டுமல்ல, நம்மளுடைய ஒட்டுமொத்த சந்தோஷ வாழ்க்கை, இந்த பூமிக்கு கொடுக்கக்கூடிய ஒரு புனிதமான உறவு, அந்த உறவின் மூலமாக கிடைக்கக்கூடிய ஒரு கிஃப்ட்டு, நம்மளுடைய அடுத்த தலைமுறை தலைமுறையாக கொண்டு செல்லக்கூடிய மாற்றங்கள், அர்ப்பணிப்பு, இப்படி எக்ஸ்ட்ரா நம்ம சொல்லி போய்கிட்டே இருக்கலாம். இதற்கு பேர் தாங்க திருமண பந்தம். இப்போ சொல்லுங்க, இது வரைக்கும் நம்ம குடும்பத்திலையும் நம்ம மனைவியை எப்படி நேசிச்சிருக்கோம், நமது கணவனை எப்படி நேசிச்சிருக்கோம், இது வரைக்கும் எப்படி இருந்தாலும் சரி, இனிமேல் இந்த வீடியோவை பார்க்குறீங்கல்ல, அடுத்த நிமிஷத்துலேருந்து நம்மளும் ஒரு தடவை முயற்சி பண்ணி பார்ப்போமே. I love you செல்லம். அந்த பிரகாஷ் ராஜ் சொல்லுவார்ல கில்லி படத்தில், ஏய் செல்லம் I love you, I love you அப்படின்னு. அது மாதிரி சொல்லி பாருங்க, குடும்பத்தில் எவ்வளவு சந்தோஷம் கிடைக்குதுன்னு பாருங்க.